அகத்திய சன்மார்க்க சங்கத்தின் கிளைகளாக பல இடங்களில் தமிழ்நாட்டில், இந்தியாவுல, உலகமெங்கும் வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி லண்டன் கிளையில வந்து அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு பொறுப்பா என்ன நீ இருப்பான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி லண்டன் கிளை சங்கத்துல அகத்திய சன்மார்க்க சங்கத்தின் பொறுப்பாளராக இருக்கிறேன். அப்ப அகத்திய சன்மார்க்க சங்கம்னா என்ன? அப்ப அகத்திய சன்மார்க்க சங்கம் என்பது ஐயா சொல்றதை சொல்றேன், ஞானியர் வழிபாடு. ஞானியர் வழிபாடு செய்கிறது தான் நீ ஞானி ஆகலாம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த அகத்திய சன்மார்க்க சங்கம்ங்கிறதோட விளக்கமே ஞானியர் வழிபாடு. அப்ப ஞானியர் ஞானியரை வழிபட்டால் நீ ஞானியாகலாம். அதுக்கு ஐயா வந்து இன்னமும் இறங்கி வந்து கொஞ்சம் விளக்கம் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் பிறந்தால் நீ ஞானியாகலாம், தமிழ் தெரிந்தால் நீ ஞானியாகலாம், ஞானியரை வழிபட்டால், ஞானியரின் திருநாமத்தை சொன்னால் நீ ஞானியாகலாம். எவ்வளவு சுலபமா சொல்றாரு பாருங்க. நம்மளை எல்லாம் வந்து ஊக்கப்படுத்துவதற்காக, உத்வேகப்படுத்துவதற்காக, நமது ஆன்மா ஆக்கம் பெற வேண்டும் என்பதற்காக ஐயா வந்து அகத்திய சன்மார்க்க சங்கம்னா வேற ஒண்ணுமே இல்லப்பா, ஞானியர் வழிபாடு தான். அதுல கொள்கைன்னு சொல்லி பார்த்தா நான் திருப்பி திருப்பி பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஔவையார் சொன்னது மாதிரி தானமும் தவமும் தான் செய்வராயின் மாணவர் நாடு வழி திறந்துடுமே. அப்ப தானம் என்பது ஏழையின் வயிற்றில் பசியாற்றி வைப்பது, ஏழையின் வயிற்றில் சேர்ப்பது ஒன்றுதான் ஞானத்தின் திறவுகோல். தவம் என்பது, நம்ம எல்லாம் தவம்னா என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருப்போம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுப்பா. ஓம் அகத்தி சாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் ராமலிங்க தேவாய நம என்ற திருநாமத்தை சொன்னாலே அதான் தவம்.